தேசிய தலைவர் அவர்களுக்கு சிலை வைப்பது சம்பந்தமாக எழுந்த சர்ச்சைக்கு அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் ஒரு பதில் வழங்கியிருக்கின்றார். அது என்ன சர்ச்சை, அதற்கு அமைச்சர் வழங்கிய பதில் என்ன என்பது சம்பந்தமாக இன்றைய காணொளியில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். இலங்கையில் மீண்டும் கொரோனா பரவுமா, அதற்கான ஒரு ஆபத்து இருக்கிறதா என இப்பொழுது பரவலாக அனைவராலும் கேள்வி கேட்கப்படுகிறது. இந்த கேள்விக்கு சுகாதார அமைச்சு ஒரு பதிலொன்று வழங்கியிருக்கிறது. அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். பிள்ளையான் அவர்களால் தாக்கல் செய்யப்பட்டிருந்த அடிப்படை மனித உரிமை மீறல் மனு நேற்று விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருந்தது. அது குறித்த செய்திகளையும் பார்க்க இருக்கின்றோம். இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் முக்கியமான ஒரு கேலி சித்திரமும் இருக்கிறது. எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று மே மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். ராஜபக்சக்களை, அதாவது ராஜபக்ச குடும்பத்தில் இருப்பவர்களை கைது செய்து விசாரிக்கிறதாலேயோ அவர்களை பிடிச்சி சிறையில் அடைக்கிறதாலேயோ நாட்டு மக்களுக்கு எந்த விதமான நன்மையும் இல்லை. நாட்டில் வந்து பொருளாதார வளர்ச்சியோ வேறு எந்த விதமான வளர்ச்சியும் ஏற்படாது. எனவே எங்களை கைது செய்யறதை விட்டுட்டு அபிவிருத்தி பணிகளில் கவனம் செலுத்துங்கன்னு சொல்லி அரசாங்கத்துக்கு அறிவுரை சொல்லியிருக்கார் நாமல் ராஜபக்ஷ. நேற்று பாராளுமன்றத்தில் இந்த கருத்தை சொல்லியிருக்கார். அதாவது ராஜபக்ஷ குடும்பத்தை வந்து நோண்டி கொண்டிருக்காதீங்கோ, கைது செய்யாங்கோ, விசாரிக்க வேண்டாம், இதை விட்டுட்டு நீங்கள் நாட்டை முன்னேற்ற வழியை பாருங்கன்னு சொல்லி ராஜபக்ஷ குடும்பத்துக்கு மேல நடவடிக்கை எடுக்கிறதும் நாட்டை அபிவிருத்தி செய்யறதுனுடைய ஒரு பகுதி தான். ஏனென்று சொன்னால் அது நாமல் ராஜபக்ஷக்கு விளங்காது, நாங்கள் விளங்கப்படுத்துவோம். எப்படின்னு சொன்னால் கடந்த காலங்களில் வந்து நாட்டை கொள்ளையடிச்சு ஏராளமான லஞ்ச ஊழல் எல்லாம் செய்து பொதுமக்களுக்கு சேர வேண்டிய சொத்துக்கள் எல்லாத்தையும் வந்து சுருட்டி எவ்வளவு அநியாயங்கள் எல்லாம் செய்ய முடியுமோ அவ்வளவு அநியாயங்களையும் செய்ததுதான் இந்த ராஜபக்ஷ குடும்பம் தானே. எனவே அவர்கள் மேல நடவடிக்கை எடுக்கும்போது அதை பார்க்கிற எதிர்காலத்தில் இருப்பவர்களுக்கு, இப்போதைய அரசியல்வாதிகளுக்கு அல்லது ஊழல் செய்யணும் என்று நினைக்கிறார்களுக்கு ஒரு பயம் பெறும் வெறும் தானே. எனவே ராஜபக்ஷ குடும்பத்தின் மேல கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும். இது நாமல் ராஜபக்சவுக்கு விளங்காது, இருந்தாலும் நாங்கள் சொல்லி வைப்போம். பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்களுக்கும் வடக்கு கிழக்கில் இருக்கின்ற எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இடையிலான முக்கியமான சந்திப்பு ஒன்று இன்று காலை பதினோரு மணி தொடக்கம் பிற்பகல் ஒரு மணி வரைக்கும் பாராளுமன்ற கட்டடத்தில் நடைபெற இருக்கின்றது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அண்மையில வந்து ஒரு வர்த்தமானி ஒன்று வெளியிடப்பட்டது. அதாவது மூன்று மாதங்களுக்குள் உரிமை கோரப்படாத காணிகளை வந்து அரசாங்கம் எடுத்துக்கொள்ளும் என்று சொல்லி ஒரு வர்த்தமானி ஒன்று வெளியாகி அது மிகுந்த சர்ச்சைகளை உருவாக்கி இருந்தது. எனவே அது சம்பந்தமான கலந்துரையாடல் தான் இன்றைக்கு நடைபெற இருக்கிறது. எனவே இன்றைக்கு நடைபெற இருக்கிற அந்த இரண்டு மணித்தியால கலந்துரையாடலில் வந்து என்ன விதமான முடிவுகள் எடுக்கப்பட போகுது என்று சொல்லி தெரியல. பெரும்பாலும் நல்ல முடிவுகளாகத்தான் இருக்கும் என்று சொல்லி எதிர்பார்ப்போம். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். பிற்பகல் ஒரு மணி வரைக்கும், அதுக்கு பிறகு அந்த சந்திப்பினுடைய விவரங்கள் வெளியாகும். இதே நேரம் தேசிய மக்கள் சக்தி கட்சியினுடைய யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் பவானந்த ராஜா அவர்கள் இந்த நில ஆக்கிரமிப்பு, நில அபகரிப்பு சம்பந்தமாக ஒரு சில விளக்கங்களை வந்து பாராளுமன்றத்தில் சொல்லியிருந்தவர் என்னன்னு சொன்னா, இந்த காணிகளை வந்து அரசாங்கம் கையகப்படுத்துறது, அதாவது மூன்று மாதங்களுக்குள்ள உரிமை கோரப்படாத காணிகளை வந்து அரசாங்கம் கையகப்படுத்துறது வந்து அதில் கொண்டு வந்து வேற ஆக்களை கொண்டு வந்து இருத்துறதுக்கோ, வேற இன மக்களை கொண்டு வந்து இருத்துறதுக்கோ, இல்லை வேற பிரதேசங்களிலிருந்து வந்து கொண்டு வந்து இருத்துறதுக்கோ அல்ல என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். அந்த வேற இன மக்கள்ன்றது சிங்கள மக்களை தான். ஏன்னு சொன்னால் தமிழ் மக்களாக எங்களுக்கு அதுதானே பயம். எங்களுக்கு சொந்தமான காணிகளில் வந்து சிங்கள குடியிருப்புகள் வந்துடும், சிங்கள பௌத்த கோயில்கள் வந்துடும் என்று சொல்லி ஒரு பிரச்சனை இருக்குத்தானே. எனவே அதுக்குத்தான் டாக்டர் பவானந்த ராஜா வந்து ஒரு பதில் சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், அந்த காணிகளில் வந்து வேற எந்த இனத்தவரும் கொண்டு வந்து குடியமர்த்தப்பட மாட்டார்கள், மாறாக இது வந்து வர்த்தக நடவடிக்கைக்கு பயன்படுத்தப்படும். குறிப்பாக புலம்பெயர் நாடுகளில் இருந்து முதலீடுகள் செய்வதற்கு நிறைய பேர் வந்து காணிகள் கேட்கிறார்கள், அவர்களுக்கு தான் இது பகிர்ந்தளிக்கப்படும் என்று சொல்லி ஒரு விளக்கத்தை பாராளுமன்றத்தில் வைத்து சொல்லியிருந்தவர் டாக்டர் பவானந்த ராஜா அவர்கள். எனவே இந்த சந்திப்பில் வந்து என்ன விதமான முடிவுகள் எடுக்கப்பட இருக்கின்றன என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். இலங்கையில் மீண்டும் கொரோனா பரவுமா? இப்படியான ஒரு கேள்வி வந்து மக்களால் பரவலாக கேட்கப்படுது. ஏன்னு சொன்னா இப்ப வந்து உலகத்தினுடைய சில நாடுகள்ல, குறிப்பாக ஆசிய நாடுகள்ல வந்து மீண்டும் கொரோனா பரவ ஆரம்பித்திருக்கிறது. அதாவது கொரோனா வைரஸினுடைய ஒரு திரிவு இப்பொழுது பரவ ஆரம்பித்திருக்கிறது. எனவே இலங்கையிலும் அது பரவுமா, அது ஆபத்துக்களை ஏற்படுத்துமா, உயிரிழப்புகளை ஏற்படுத்துமான்னு சொல்லி எல்லார் மத்தியிலையும் கேள்வி இருக்குத்தானே. இதுக்கு வந்து சுகாதார அமைச்சு நேற்று ஒரு அறிக்கை ஒன்று விட்டிருக்குது. அந்த அறிக்கையில வந்து தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது, யாருமே பயப்பட வேண்டாம், இலங்கையில வந்து அந்த கொரோனாவினுடைய திரிவு பரவுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, அப்படியே அது பரவினாலும் அது எந்த விதமான ஆபத்துகளையும் உருவாக்காது, எனவே யாருமே பயப்பட வேண்டாம், இதற்கு தேவையான நடவடிக்கைகள் எல்லாம் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் பொதுமக்கள் வந்து வழக்கமாக செய்யக்கூடிய காரியங்களாகிய கைகளை கழுவுறது, சானிடைசர் போடுறது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து எப்பவுமே கடைபிடிக்க சொல்லி அரசாங்கம் சொல்லி இருக்குது, சுகாதார அமைச்சு சொல்லி இருக்குது. மற்றபடி இந்த கொரோனாவினுடைய திரிவு வந்து இலங்கையில பரவுற அளவுக்கு அந்த அளவுக்கு இல்லை, அது பெரிய ஆபத்துக்களை ஏற்படுத்தும் என்றும் இல்லை என்று சொல்லி சுகாதார அமைச்சு சொல்லி உள்ளது. தேசிய மக்கள் சக்தி கட்சியினுடைய அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கும் இடையில வந்து கொஞ்சம் ஆகாது போலாம் கிடக்குது. ஏன்னு சொன்னா நேற்று கூட பாராளுமன்றத்தில் மிகப்பெரிய ஒரு சர்ச்சை ஒன்று வெடித்திருந்தது. அதாவது ஆனையிறவில் உற்பத்தி செய்யப்படும் உப்பை வந்து தென்பகுதிக்கு அனுப்பக்கூடாதுன்னு சொல்லி டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சொன்னார் என்று சொல்லி அமைச்சர் சுனில் ஹந்துநெட்டி சொன்ன கருத்து வந்து அது பெரிய பிரச்சனையாக மோதலாக வெடித்தது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். உண்மையிலேயே வந்து டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அப்படி சொல்லவே இல்லை. அவர் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் சொல்ல இல்லை ஆனையிறவு உப்பை வந்து தென்பகுதிக்கு அனுப்பக்கூடாதுன்னு சொல்லி. எனவே அமைச்சருக்கு வந்து தவறான தகவல் கொடுக்கப்பட்டதோ இன்னும் தெரியல, அல்லது அவர் தவறாக அதை விளங்கி கொண்டாரோ இன்னும் தெரியல, இப்படி ஒரு கருத்தை சொல்ல போய் பிறகு அது பெரிய மோதலாக வெடிச்சது. இதுக்கு கொஞ்ச காலத்துக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னா அமைச்சர் பிமல் ரட்நாயக்காவுக்கு வந்து அங்கே யாரோ பிடிச்சி சொல்லி பின்னம் போற நடக்குது. பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பாராளுமன்றத்தில் வச்சு ஒரு பெண் சட்டத்தரணியை பற்றி பேசினார் என்று சொல்லி, உண்மையில பேசினவரா? இல்ல, அவர் அப்படி வாயே திறக்கல. பாராளுமன்றத்தில் வச்சு அதை பற்றி கதைக்கவே இல்லை. அவர் தன்னுடைய ஃபேஸ்புக்கில் தான் என்னமோ எழுதியிருந்தவர். ஆனால் பாராளுமன்றத்தில் அப்படி பேசினார் என்று சொல்லி அமைச்சருக்கு வந்து ஒரு தவறான தகவல் கொடுக்கப்பட்டு அமைச்சர் அதுக்கு கண்டனம் தெரிவித்து பிறகு எட்டு அமர்வுகளுக்கு வந்து அந்த ஒளிபரப்பு தடை செய்யப்பட்டிருந்தது. எனவே இப்படியான தவறான தகவல்களை வந்து யார் கொடுக்குறன்னு தெரியல.
எனவே அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை பற்றின தவறான பிம்பத்தை உருவாக்கணும், அமைச்சர்கள் மத்தியிலையும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மத்தியிலையும் ஒரு தவறான பிம்பத்தை உருவாக்கணும் என்று சொல்லி யார் திட்டமிட்டு செயல்படணும் என்று சொல்லி தெரியல. எனவே இந்த தவறான புரிந்துணர்வுகள் வந்து களையப்படணும், அது முக்கியமானது. தற்பொழுது பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற பிள்ளையான் அவர்கள் அடிப்படை மனித உரிமை மீறல் மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தவர் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஏனென்று சொன்னால் தன்னை வந்து கைது செய்த விதமும் பிழை, தன்னை தடுத்து வச்சுக்கிற விதமும் பிழை, தான் எந்த குற்றமும் செய்யலை என்று சொல்லி அடிப்படை மனித உரிமை மீறல் மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தவர். அதில் வந்து நிறைய பேரை குற்றம் சாட்டியிருந்தவர். அது வந்து நேற்று விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு இப்போ வந்து ஜூன் மாசத்துக்கு வந்து ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. ஜூன் மாதம் பதினேழாம் தேதி மீண்டும் விசாரிக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கின்றது. இரண்டு நீதியரசர்களை கொண்ட ஒரு அமர்வில் தான் நேற்று இது விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. அந்த நீதியரசர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு நீதியரசருடைய பேர் வந்து மஹிந்த சமயவர்த்தன, மற்ற நீதியரசருடைய பேர் வந்து மேனகா விஜயசுந்தர ஆகிய இரண்டு நீதியரசர்கள் முன்னிலையில் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு ஜூன் மாதம் பதினேழாம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக தேசிய தலைவர் அவர்களுக்கு சிலை வைப்பது சம்பந்தமாக எழுந்த சர்ச்சை. அதாவது அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் நேற்று பாராளுமன்றத்தில் ஒரு விளக்கம் என்று சொன்னவர். தேசிய தலைவர் அவர்களுடைய பெயரை குறிப்பிட்டு அவருக்கு வந்து தான் சிலை வைக்கப் போவதாக தகவல்கள் வெளியாகி எல்லா அளவும் பரவி கொண்டிருக்குது. அவருக்கு சிலை வைப்பதாக நான் எங்குமே எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் கூறையில, இது வேணுமென்றே எதிர்கட்சிகளுடைய திட்டமிட்ட ஒரு விஷமத்தனமான பிரச்சாரம், ஒரு பொய் பிரச்சாரம். அதாவது தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு வந்து ஒரு கெட்ட பேரை உருவாக்கணும், தென்னிலங்கையில வந்து அவர்களுடைய செல்வாக்கை குறைக்கணும் என்றதுக்காக எதிர்கட்சிகளால் திட்டமிட்டு பரப்பப்படுற ஒரு கதை என்று சொல்லியும், அதே வேளையில் ஜேவிபி கட்சியினுடைய தலைவர் ரோஹண விஜயவீர இருக்கார் தானே, அவரோட வந்து தான் மிகவும் நெருங்கி பழகின ஒரு ஆள் என்று சொல்லியும், அவரை தனக்கு மிகவும் பிடிக்கும் என்று சொல்லியும், அப்படிப்பட்ட ரோஹண விஜயவீர அவர்களுக்கே சிலை வைக்கிறது சம்பந்தமாக நான் ஒருபோதுமே சொன்னதில்லை, அப்படி ஒரு கருத்தையே நான் ஒருபோதும் சொன்னதில்லை. அப்படி இருக்கும்போது இன்னும் ஒருவருக்கு சிலை வைப்பது சம்பந்தமாக நான் சொல்லியிருப்பேனா? எனவே நான் சொல்லவே இல்லை, அந்த கருத்தை நான் முற்றாக மறுக்கிறேன் என்று சொல்லி அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் நேற்று பாராளுமன்றத்தில் சொல்லியிருந்தவர். இப்ப என்ன பிரச்சனை சொன்னா, தென்னிலங்கையில வந்து இப்ப என்ன கதை ஓடிக்கொண்டிருக்குன்னு சொன்னா, என்பிபி கட்சி வந்து இயக்கத்துக்கு சார்பானது, புலம்பெயர் தமிழ் மக்களுக்கு சார்பானது, அவர்களுடைய நண்பர்கள் எல்லோரும் புலம்பெயர் தமிழர்கள், புலம்பெயர் தமிழர்கள் சொல்வதை கேட்டுதான் என்பிபி அரசாங்கம் செயல்படுகின்றது, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் செயல்படுகின்றார். அதனால தான் படையினருடைய வெற்றி விழாக்கு கூட போக மாட்டேன் என்று சொன்னவர், பிறகு நாங்கள் அழுத்தம் கொடுத்துதான் அவர் போனவர் என்று சொல்லி நிறைய கதைகள். அதாவது வந்து என்பிபி அரசாங்கத்தை வந்து தமிழாக்களோட சேர்த்து, இயக்கத்தோட சேர்த்து, புலம்பெயர் தமிழ் மக்களாகிய எங்களோட சேர்த்து ஒரு மாதிரி அவர்களுடைய செல்வாக்கை வந்து தென்னிலங்கையில குறைச்சே ஆகணும் என்று சொல்லி கங்கணம் கட்டி கொண்டிருக்கணும் இங்க இருக்கக்கூடிய எல்லா இனவாதிகளும். தொலைக்காட்சியை திறந்தாலும் அதுதான், பத்திரிகையை பார்த்தாலும் அதுதான், பாராளுமன்ற உறுப்பினர்கள் பேசுறதும் அதுதான். எல்லாரும் சேர்ந்து கூட்டாக சேர்ந்து பிளான் பண்ணி என்பிபியை வந்து எப்படியாவது விழுத்தணும்னு சொல்லி, ஏன்னா அப்பதான் அவையில் ஆட்சிக்கு வந்து நிறைய லஞ்ச ஊழல் செய்யலாம், பொதுமக்களோட காசை சுருட்டலாம், சொத்துக்கள் சேர்க்கலாம், அல்லது தரம் குறைஞ்ச மருந்துகளை வந்து இறக்குமதி செய்யலாம், கணக்கு வேலையை செய்யலாம். என்ன கொன்ட்ராக்ட் எடுத்து அதில் எவ்வளோ காசுகளை சுருட்டி ஆட்டையை போட்டு இருக்கிற வீட்டை இடிச்சு போட்டு பெரிய வீடு கட்டலாம், மதில்கள் கட்டலாம், பெரிய பெரிய பிஸ்னஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணலாம், எவ்வளோ வேலைகள் செய்யலாம். அரசியலை வச்சுக்கொண்டு இவ்வளோ வேலைகள் செய்யலாம். ஜேவிபியை வச்சுக்கொண்டு தான் செய்யலாமா? என்பிபியை வச்சுக்கொண்டு தான் செய்யலாமா? இல்லை தானே, கஷ்டம் தானே. இவியல் என்பிபி காரர் வந்து நின்றோண்டு லஞ்சம் வாங்காத, ஊழல் செய்யாத, மோசடி செய்யாத, பொதுமக்களோட காசை வந்து வீணாக்காத என்று சொல்லி கொண்டிருந்தா எப்படி இருக்கும்? அரசியல்ன்றதே அதை வச்சு உழைக்கத்தானே. அதுதானே கடந்த எழுபத்தாறு வருஷமாக இலங்கையில நடந்தது. எனவே எழுபத்தி ஆறு வருட பாரம்பரியத்தை வந்து திடீரென்று ஏழு மாசத்துக்குள்ள வந்து மாத்திரத்துக்கு ஒரு தரப்பு முயற்சி செய்யக்குள்ள இப்படி கடுப்பாகும் தானே. அதனால இப்ப எல்லாரும் சேர்ந்துட்டோம், கூட்டு சேர்ந்து இந்த அரசாங்கத்தை எப்படியாவது கவுற்றோணும்னு சொல்லி படாத பாடு படினோம். அதுன்ற ஒரு கட்டம் தான் இயக்கத்தோட சேர்த்து கதைக்கிறது, புலம்பெயர் தமிழ் மக்களோட சேர்த்து வச்சு கதைக்கிறது, அவைன்ற சொல்ல கேட்டு தான் இவையில் ஆடினம்னு சொல்லி கதைக்கிறது. இந்த மாதிரி கணக்கு கதையில தென்னிலங்கை முழுக்க இப்போ பரப்பி கொண்டே இருக்கணும், இனவாதத்தை வந்து கிளப்பி கொண்டே இருக்கணும். எனவே அது வேலைக்காகாதுன்றது வேற பிரச்சனை. எனவே அந்த அடிப்படையில தான் தலைவருக்கு சிலை வைக்க போவதாக அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் சொன்னார் என்று சொல்லி ஒரு கதையை உருவாக்கி எல்லா இடமும் பரப்பி கொண்டு வந்தவங்க. அதுக்கு வந்து அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் தன்னுடைய பதிலை சொல்லி இருக்கின்றார். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம், ஒரு பெண்ணாம் பெரிய ஒரு எலியொண்டு, ஒரு ராட்சச எலியொண்டு, ஒரு ஃப்ளைட்டையே விழுங்குற அளவுக்கு பெரிய ஒரு எலியொண்டு ஒரு ஃப்ளைட்டை விழுங்குது. அந்த ஃப்ளைட் என்னன்னு சொன்னா ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸை வந்து அந்த எலி விழுங்குது. அந்த எலியில் எழுதப்பட்டிருக்கிறது கொரப்ஷன் என்று சொல்லி, அதாவது ஊழல் என்று சொல்லி. எனவே ஊழல் பெரிச்சாளி என்று சொல்லுவோம் தானே, அந்த ஊழல் பெரிச்சாளி தான் இது. அந்த ஊழல் பெரிச்சாளி வந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸை வந்து விழுங்கி கொண்டிருக்குது. பின்னால ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் ஒரு எலிப்பொறியும் கொண்டு வாரார். ஆனா பிரச்சனை என்னன்னு சொன்னா அந்த எலிப்பொறி வந்து சின்ன எலிப்பொறி, இந்த எலியோ சாப்பிட்டு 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 விழுங்கி பெரிய பெரிச்சாளியா வந்துட்டுது. எனவே இந்த பெரிய பெரிச்சாளியை வந்து இந்த சின்ன பொறியை வச்சு எப்படி பிடிக்கிறது, கஷ்டம்தானே. எனவே அதை குறிக்குது இந்த கேலி சித்திரம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எழுபத்தி ஆறு வருஷ குப்பையை வந்து ஏழு மாசத்துக்குள்ள கூட்டேலாது ஓம் தானே. எனவே இந்த கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.